மாணவர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணப்போவது பாடம் பதினேழு விலங்குலகம், தொகுதி கணுக்காலிகள். கணுக்காலிகள் வந்து விலங்குலகத்தின் மிகப்பெரிய தொகுதி. கணுக்காலிகள்ங்கிறது பார்த்தோம்னா விலங்குலகத்தோட மிகப்பெரிய தொகுதி. இவை இருபக்க சமச்சீர், மூவடுக்குகள் மற்றும் உண்மையான உடற்குழி உடைய விலங்குகள். அதாவது உடலமைப்பு பார்த்தோம்னா இருபக்க சமச்சீராக இருக்கும், மூவடுக்குகள் இருக்கும், உண்மையான உடற்குழி இருக்கும். இருபக்க சமச்சீர் அப்படின்னா உடலை வந்து ரெண்டாக கட் பண்ணோம்னா ரெண்டு சைடும் எல்லா ஆர்கன்ஸும் ஒரே மாதிரி வருங்கிறது இருபக்க சமச்சீர், மூவடுக்குகள் உடையது. அதே மாதிரி இவற்றோட உடல் வந்து பார்த்தோம்னா தலை, மார்பு, வயிறு அப்படின்னு பிரிக்கிறோம். அது இல்லாமல் இதனோட உடல் வந்து பார்த்தோம்னா வலைத்தசை புழுக்கள் மாதிரி நிறைய கண்டங்கள் இருக்கும். ஒவ்வொரு கண்டத்துலேயும் வந்து ஒரு ஜோடி இணைப்பு கால்கள் இருக்குது. உடலோட மேற்புறத்தில் கைட்டின் அப்படிங்கிற பாதுகாப்பு உறை உள்ளது. இப்போ இந்த கணுக்காலிகள் வளர வளர அந்த உறை வந்து உதிர ஆரம்பிக்கும். இதற்கு பேர் தோல் உரித்தல். இது வந்து இப்போ பாம்பு தோல் உரிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இப்போ வந்து இந்த தோல் உரி தோல் உரித்து அது வந்து மறுபடியும் புதிய உறை உருவாகும். இப்போ தோல் உரித்தல் மோல்டிங் என்றால் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு இதிலிருந்து இது வரைக்கும் பதில் எழுதலாம். தோல் உரித்தல் இந்த இதில் இது ஒரு கொஸ்டின். அடுத்தது உடற்குழி ஹீமோலிம்ப் என்ற திரவத்தால் நிரப்பப்பட்டுள்ளது. இரத்தத்தை தான் வந்து ஹீமோலிம்ப் அப்படின்னு சொல்கிறோம். நன்கு வரையறுக்கப்பட்ட இரத்த குழல்கள் இல்லாததால் ரத்தம் வந்து உடல் முழுவதும் சுற்றி வருகிறது. இப்போ நமக்கெல்லாம் பார்த்தோம்னா இரத்த குழாய்கள் இருக்கும். ஆனால் இந்த கணுக்காலிகளுக்கு வந்து இரத்த குழல்கள் இல்லாதனால ரத்தம் வந்து உடல் முழுவதும் சுற்றி வரும். இந்த வகை இரத்த ஓட்டத்தை வந்து திறந்த வகை இரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்கிறோம். பல நிலவாழ் கணுக்காலிகள் வந்து ட்ரக்கியா என்னும் நுண் மூச்சுக்குழல் மூலமாக சுவாசம் மேற்கொள்கிறது. இப்போ திறந்த வகை இரத்த ஓட்டம் என்றால் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு இதிலிருந்து இது வரைக்கும் இது செகண்ட் கொஸ்டின். அடுத்து கணுக்காலிகள் வந்து ட்ரக்கியாங்கிற நுண் மூச்சுக்குழல்கள் மூலமாக சுவாசம் மேற்கொள்ளுது. கழிவு நீக்க உறுப்பு வந்து மால்பீஜியன் குழல்கள். அதே மாதிரி பச்சை சுரப்பிகளும் இருக்குது. ஆண் பெண் இரண்டும் தனித்தனி உயிரிகளாக இருக்குது. இதுக்கு வந்து நிறைய கணுக்காலிகளில் வந்து நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. இறால், நண்டு, கரப்பாம்பூச்சி, மரவட்டை, பட்டாம்பூச்சி, எட்டுக்கால் பூச்சி, தேள், இது எல்லாமே கணுக்காலிகளில் தான் வரும். இப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா இப்போ சென்டிபீடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சென்டிபீடு அப்படிங்கிறது பூரானை சொல்கிறாங்க. சென்டிபீடு அப்படின்னா சென்டம் அப்படின்னா நூறுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ நூறு கால்கள் இருக்குதுன்னு அர்த்தம், நூறு ஜோடி கால்கள் இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் இதில் வந்து முப்பது இணைக்கால்கள் தான் இருக்கும். அதே மாதிரி மில்லிபீடு அப்படின்னா மரவட்டை. மில்லி பீடு அப்படின்னா ஆயிரம், மில்லியன் அப்படின்னா ஆயிரம், ஆயிரம் கால்கள் இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் இதில் வந்து நூறு ஜோடி கால்கள் மட்டுமே இருக்கும். இப்போ இந்த கணுக்காலியோட படத்தை அடையாளம் காணுங்கன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஃபஸ்ட்டு இருக்கிறது தேள், புக்கில் எழுதிக்கோங்க தேள். அடுத்தது எட்டுக்கால் பூச்சி, கரப்பான் பூச்சி, நண்டு, இறால். இதெல்லாம் வந்து கணுக்காலிகள். இதோட இந்த கணுக்காலிகள் இது வந்து முடியுது.